ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharmaவும் பிசிசிஐயும் செஞ்சது வந்து கொஞ்சம் கூட வந்து நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ishan kishan வந்து வருத்தத்தோடு வந்து அவருடைய வேதனையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் அடுத்ததாக டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து முக்கியமான ஒரு டெஸ்ட் சீரிஸ், அதாவது வந்து அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் இது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முதல் ரெண்டு இடத்துல நம்ம வந்து வந்துடலாம். ஏன்னா வந்து இங்கிலாந்து வந்து டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு டீமு. பென் ஸ்டோக்ஸ் தலைமையில் இங்கிலாந்து அணி இந்தியாவை இந்திய மண்ணில் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இதற்கான ஸ்குவாடை பிசிசிஐ வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த ஸ்குவாடில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்கள் வந்து இருக்காங்க. முதல் ரெண்டு போட்டிக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் வந்து கே எல் ராகுல் வந்து இருக்காரு, அதேமாதிரி கே எஸ் பரத் வந்து இருக்காரு, துருவ் ஜோரல், இவங்க மூணு பேர் வந்து இருக்காங்க. இதில் வந்து இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கல. கடந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் வந்து ishan kishan வந்து அவராகவே சொந்த தனிப்பட்ட காரணத்துக்காக அவர் வந்து விலகிட்டார் டெஸ்ட்டு தொடரில் இருந்து. பட் இந்த முறை வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சிருக்காரு, ஆனால் வந்து கிடைக்கல. இதனால வந்து ishan kishan என்ன சொல்கிறாருன்னா, இது கொஞ்சம் கூட வந்து நியாயம் கிடையாது, நான் வந்து நல்ல ஃபார்மில் வந்திருக்கேன், ஃபார்மில் இருக்கிறப்பவே எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா இனிமேல் எனக்கு எப்படி வாய்ப்பு வந்து கிடைக்கும், என்னை ஏன் வந்து தூக்குனீங்க அப்படின்னு வந்து காரணமே வந்து புரியலை. கே எல் ராகுல் வந்து பிரைமரி கீப்பராக இருந்தால் கூட வந்து ஒரு அடிஷ்னல் கீப்பராக என்னை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். ஒருவேளை ராகுலுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா நான் வந்து நல்லா ஆடிருப்பேன், நான் நல்ல ஃபார்மில் தானே வந்திருக்கேன். இப்போ கடைசி மூணு டெஸ்ட் போட்டியில் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கூட கண்டிப்பாக என்னை வந்து ஆட விட மாட்டீங்க. ஸோ வந்து ரோஹித் பாய் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூட வந்து சரியில்லை. தேர்வுக்குழுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்குவாட் செலெக்ஷனில் ரொம்ப சொதப்புறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ishan kishan வந்து பேசியிருக்காரு. நன்றி.